Kizhakkunews நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி. நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான ஒரு தலையீட்டை செய்திருக்கிறது. தமிழகத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்து ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலேயேன்னு நினைக்கிறேன், அவர்கள் வந்து ஒரு சில சட்ட திருத்தங்களை மேற்கொண்டார்கள். தமிழக பல்கலைக்கழகங்களில் இப்பொழுது துணைவேந்தர்களை நியமிப்பதற்கான அதிகாரம் ஆளுநரிடம்தான் இருக்கிறது. அவர்தான் வேந்தர், அவர்தான் துணைவேந்தர்களை நியமிப்பார். வெகு காலமாக என்ன நடந்து வந்தது என்றால், பெரும்பாலும் ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசு இவர்களை தேர்ந்தெடுத்துவிடும், ஆளுநர்கள் அதற்கு கையெழுத்திட்டு விடுவார்கள். கடந்த ஓரிரு ஆளுநர்களுடைய காலகட்டத்தில் அதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அவர்கள் அரசின் கைப்பாவையாக, ரப்பர் ஸ்டாம்பாக இருக்க விரும்பவில்லை. முரண்படுவார்கள், நான் செய்ய மாட்டேன்பாங்க, இதெல்லாம் நடக்கும். அதற்கு பிறகு அதிமுகவுடைய கடைசி காலத்தில் அவர்கள் சில மாற்றங்களை செய்து கிட்டத்தட்ட மொத்தமாகவே ஆளுநருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து விட்டார்கள். அது ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டு ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தவுடன் அதை எப்படியாவது மீண்டும் மாற்ற வேண்டும் என்று பார்த்து அவர்கள் சில சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். ஏற்கனவே அவர்களுக்கு ஆளுநர் மீது ஒரு பெரிய கோபம் இருக்கிறது. ஆளுநர் என்றால் இப்பொழுது இருக்கும் ஆளுநர் என்றில்லை, யார் ஆளுநராக இருந்தாலுமே அவர்கள் எதிர்க்கட்சி ஆளுநர்கள். திமுக ஆட்சியில் இருக்கின்றால் பாரதிய ஜனதா நியமித்த ஆளுநர்கள் தானே இவர்கள், அது அவர்களுக்கு பிடித்தமில்லை. அப்போ இது அதுவும் முக்கியமாக ஆர் என் ரவி வந்து பல இடங்கள்ல திமுக சொல்வதையெல்லாம் அவர் கேட்பதில்லை, அதுக்கு மாறான கருத்தை தான் கொடுக்கிறார். இப்போ இந்த சட்டம் வந்த உடனேயே இந்த சட்டத்தை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு சென்றது. அப்பொழுது இது வந்து ஒரு இந்த ஹாலிடே பெஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து விடுமுறை கால அமர்வு. அந்த விடுமுறை கால அமர்வு பொதுவாக அவசரமான சில வழக்குகளைத்தான் பெரும்பாலும் எடுத்துக்கொள்வார்கள். மீதி வந்து நீங்க ரெகுலர் பெஞ்ச் வந்த உடனே அதை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆனால் இந்த விடுமுறை கால அமர்வு நீதியரசர்கள் G R Swaminathan, V Lakshmi Narayanan அவர்கள் இரண்டு பேரும் இந்த வழக்கை எடுத்துக்கொண்டு உடனடியாக அதற்கு தடையாணை பிறப்பித்து விட்டார்கள். அதாவது இந்த சட்டம் இப்பொழுதைக்கு செல்லுபடியாகாது, அது அதை கிடப்பில் போட்டுட்டாங்க. அதை எடுத்துக்கொண்டு அதற்கு மேலான மேல்முறையீடு உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறது. அந்த உச்ச நீதிமன்றத்தில் தான் மூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வு இதை விசாரிக்கிறது. அது பேக் அண்ட் ஃபோர்த் போய் பல மாதங்களுக்கு பிறகு நேற்றைக்கு அவர்கள் வந்து இந்த டெக்னிக்கல் ஃபால்ட் ஒன்றை கொண்டு வராங்க. இந்த தடை உத்தரவை பிறப்பிப்பதற்கு முன்னால், இது கிட்டத்தட்ட ஜனநாயகன் வழக்கிலும் இந்த சினிமா வழக்கிலும் இந்த மாதிரியான ஒரு ஒரு வாதம் ஒன்று தான் வந்தது. நீங்கள் தடையாணை பிறப்பிப்பதற்கு முன்னால் நீங்கள் அரசினுடைய தரப்பை கேட்டீர்களா அப்படின்னு. அரசுடைய தரப்பை கேட்பதற்கு முன்னாலேயே, அவர்களுடைய பதில் வாதத்தை கேட்பதற்கு முன்னாலேயே நீங்கள் வந்து தடையாணை பிறப்பித்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேற ரெண்டு மூணு அப்சர்வேஷனும், இதெல்லாம் அப்சர்வேஷன், இன்னொரு அப்சர்வேஷன் வைத்தார்கள். இது என்ன டியரிங் ஹரி, என்ன அவசரம் இந்த வழக்கை நீங்கள் வந்து ஒரு விடுமுறை அமர்வை வைத்துக்கொண்டு இந்த வழக்கை விசாரிப்பதற்கு என்ன அவசரம்னு. அப்ப அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு வந்த வழக்கறிஞர் வாதியின் தரப்பிலிருந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க, இது உடனடியாக வந்து துணைவேந்தர் நியமனம் நடந்துவிடும், அது நடந்துடக்கூடாதுங்கிறதுனால தான், அது வந்து பிரச்சனைக்குரியதாக இருப்பதனால தான் நாங்கள் அவசர வழக்காக இதை விடுமுறை அமர்வுக்கு எடுத்துட்டு போனோம் அப்படின்ட்டு. அதற்கு வந்து நீதிபதிகள் ஒரு அப்சர்வேஷனாக சொன்னது வந்து, அப்படி ஒரு துணைவேந்தர் நியமனம் நடந்தால் அந்த துணைவேந்தர் நியமனத்தை எதிர்த்து நீங்க வந்து வழக்காடு மன்றத்துக்கு போகலாமே, நீதிமன்றத்துக்கு போகலாமே, ஏன் வந்து அவசரமாக இதற்கான தடையாணையை ஒரு விடுமுறை அமர்வு இதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு அப்சர்வேஷனும், அதுல வந்து அரசு தரப்பை கேட்காமலேயே இதை வந்து நீங்க அந்த ஸ்டே கொடுத்திருக்க கூடாது என்பதையும் கையில் எடுத்துக்கொண்டு சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தடையை அவர்கள் நீக்கியிருக்கிறார்கள். பட் கேஸ் அதோட முடியல, அவர்களுடைய இறுதி தீர்ப்பும் அதுவல்ல. அப்போ வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த வழக்கு மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்பப்படும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதல்ல அவங்க சொன்னது வந்து, இதை அதன் முதன்மை அமர்வு, முதன்மை அமர்வுனா அதுல வந்து உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அதுல உட்கார்ந்திருப்பார். ஸோ அவர் அதை விசாரிக்க வேண்டும், அவர் உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த அமர்வு அதை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு முதல்ல சொல்லிட்டு, அதற்கு பிறகு பார்த்தா அந்த chief justice M M Srivastava வந்து மார்ச் மாதம் அவருடைய பணிக்காலம் முடிவடைகிறது. அப்ப அந்த அமர்வுனால இதை விரிவாக விவாதிக்க முடியாதுங்கிறதுனால வேறு ஏதாவது ஒரு அமர்வுக்கு கூட நீங்கள் அதை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட். அப்ப இந்த வழக்கு என்பது மீண்டும் விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கே இது மீண்டும் வரப்போகிறது. இப்போ உச்சநீதிமன்றம் இதுல எந்த முடிவையும் சொல்லலை. ரெண்டாவது வந்து அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அடுத்த பாயிண்ட் வந்து, இந்த வழக்கில் நீங்கள் உங்களுடைய ஆணை தரும் பொழுது இந்த பெஞ்ச் ஒன்று இதை கொடுத்துருக்கு இல்லையா, அது பற்றி நீங்க வந்து அவர்கள் மீதான கருத்து எதையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொலிசிட்டர் ஜெனரல் கேட்கிறாரு. இவர்களும் வந்து நாங்க எந்த bench clarified that the order did not express anything on the merits of the matter or on the bench itself. So அவர்கள் வந்து அந்த விடுமுறை பெஞ்ச் மீதும் எந்த ஒரு கருத்தையும் சொல்லவில்லை. அப்சர்வேஷன் வேற, ஆர்டர்ல அது கிடையாது. அதே மாதிரி இந்த வழக்கின் மெரிட்ஸ் இதெல்லாம் வந்து நீங்க இப்படி டீல் பண்ணியிருக்கவே கூடாது, இது ரைட்டு இது தப்பு என்று அவர்கள் எந்த கருத்தையும் சொல்லவில்லை. என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து உச்சநீதிமன்றத்துடைய வேலை இல்லை இப்பொழுதைக்கு, மீண்டும் அது உயர்நீதிமன்றத்துக்கே போகட்டும், அங்கே வழக்கு முழுமையாக விசாரிக்கப்படட்டும், முழுமையான தீர்ப்பு வரட்டும், அந்த தீர்ப்பு ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா இல்லையா என்பதை பார்த்து அது மேல்முறையீடு நடக்கிறதா என்பதா என்பதை அப்பொழுது பார்த்துக் கொள்வோம். அதே நேரத்தில் அவர்கள் சொன்னது இன்னொன்று வந்து, இந்த வழக்கு முடிந்து தீர்ப்பு வரும் வரை உயர்நீதிமன்றத்தில் துணைவேந்தர் நியமனங்கள் எதையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் அவங்க வந்து அதில் சேர்க்க விரும்பி அதை பற்றி சொல்றாங்க.
அப்போ உடனடியாக அரசின் சார்பில் வாதாடும் வழக்கறிஞர்கள் வந்து நாங்களாகவே ஏற்றுக்கொள்கிறோம், நீங்க ஆர்டர் போடணுங்கிற அவசியமே கிடையாது, இந்த வழக்கு முடிவடைந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரிக்கப்பட்டு முடிவடையும் வரையில் நாங்கள் எந்த துணைவேந்தர் நியமனத்தையும் செய்ய மாட்டோம் என்று உறுதி கூறுகிறோம் அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. உடனே அதற்குன்னு தனி ஆர்டர் எதையும் பாஸ் பண்ணாம மீண்டும் இதை சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு ஒன்று விசாரிக்கட்டும் அப்படின்னு அனுப்பிடுறாங்க. இவ்வளவுதான் நேற்றுக்கு நடந்தது. ஆனால் என்ன நடக்குதுன்னா, இது வந்து பத்திரிகைகள் அவசரத்துல இதுக்கு வந்து ஒரு கார்டு போட்டாகணும். அப்ப தடை நீக்கம், தடை நீக்கம் தான் வித் குவாலிஃபிகேஷன்ஸ். தடை நீக்கம், சென்னை உயர்நீதிமன்றம் மீண்டும் விசாரிக்கும், அந்த விசாரணை முடிந்து தீர்ப்பு வரும் வரை துணைவேந்தர் நியமனம் நடக்காது. இதெல்லாம் சேர்த்து சொல்லணும். இப்போதைக்கு வந்து சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, இந்த வழக்கு மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விவாதிக்கப்படும். இப்போ இதில் ஒரு சில பின்னணிகளை மட்டும் பார்த்துக்கோம். ஏன் வந்து உயர்நீதிமன்றம் முதலில் தடை கொடுத்தது, அவருடைய தீர்ப்பின் அடிப்படையை பார்ப்போம். அவங்க தெளிவாக சொல்றது வந்து U G C norms are violated. பல்கலைக்கழக மானியக்குழு அப்படின்னு இருக்கு, U G C University Grants Commission. அவர்கள் சொல்வதை மீறி U G C act இருக்கு, அதை மீறி இந்த வைஸ் சான்சலர் தேர்வும் நியமனமும் நடைபெறும் என்பதாக இந்த சட்டம் கூறுகிறது. எனவே இதை ஏற்க முடியாது அப்படின்னு. இதை பற்றி வாதிடக்கூடியவர்கள் எல்லோருமே குஜராத்தை துணைக்கு அழைப்பார்கள். இப்போ குஜராத்தில் ஒரு சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஏற்கனவே சில மாற்றங்கள்லாம் வந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல குஜராத்தில் ஒரு சட்டம் வந்திருக்கு. அதுல அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்றைக்கு அது சட்டம் அமலில் இருக்கிறது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் கவர்னர் அல்லது ஆளுநர் என்பவர் இந்த துணைவேந்தரை தேர்வு செய்யும் குழுவில் அவருடைய பிரதிநிதி யாரும் இருக்க மாட்டார்கள். மாறாக மூன்று பேர் இருப்பார்கள் அந்த குழுவில். அரசின் பிரதிநிதி அப்படின்னா யார் ஆட்சி செய்கிறார்களோ அந்த கட்சியில, அந்த கட்சியின் சார்பில் அந்த முதல்வர், அவர் கேபினெட், அவருடைய பிரதிநிதி. அதாவது ஆளுநரின் பிரதிநிதி கிடையாது, அதுதான் இங்க முக்கியம். அடுத்தது ஒரு எமினன்ட் பர்சனாலிட்டி, எஜுகேஷனிஸ்ட். மூன்றாவது ரொம்ப தெளிவாக குஜராத் சட்டத்துல என்ன இருக்குன்னா, U G C நியமிக்கும் ஒரு பிரதிநிதி. இந்த மூன்று பேரும் தான் அந்த தேர்வு குழுவில் இருப்பார்கள். அந்த குழு யாரை தேர்ந்தெடுக்கிறதோ அவர் துணைவேந்தராக நியமிக்கப்படுவார், வேந்தராக ஆளுநர் தான் இருப்பார். இந்த சட்டகம் என்னங்கிறத புரிஞ்சு இங்க வச்சுக்கோங்க. இப்ப Tamil Nadu ம் மேற்கு வங்கமும் என்ன செய்ய முற்படுகிறார்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். ரெண்டாக பிரிப்போம். முதல்ல Tamil Nadu டைய ஃபர்ஸ்ட் பார்ட்டு அதே தான் வந்து மேற்கு வங்கமும் செய்ய முற்படுகிறது. ஆளுநர் பிரதிநிதி என்பவர் தேர்வு குழுவில் இருக்க மாட்டார். குஜராத்தும் அதுதான் சொல்லுது. ஆனால் U G C பிரதிநிதி என்ற ஒருவரும் கிடையாது. இப்ப அந்த பாயிண்ட்டை மனசுல வைத்துக் கொண்டுதான் Tamil Nadu ஆளுநர் என்ன சொல்கிறார், என்னுடைய பிரதிநிதி இருக்க வேண்டும், U G C பிரதிநிதியும் இருக்க வேண்டும்.
Tamil Nadu அரசு என்ன சொல்கிறது? அதெல்லாம் கிடையாது, உங்கள் பிரதிநிதியும் கிடையாது, UGC பிரதிநிதியும் கிடையாது. அதனால தான் அந்த UGC பிரதிநிதி இல்லைங்கிறதை அடிப்படையாக வைத்துத்தான் சென்னை உயர்நீதிமன்றத்தின் விடுமுறை அமர்வு இதற்கு ஒரு தடை வழங்கியது. அதை நீங்கள் கருத்தில் எடுத்துக்கணும். இப்போ அடுத்தது நம்ம வந்து மேற்கு வங்கமும் தமிழகமும் வேற என்ன அடுத்து செய்ய முற்படுறாங்கன்னா, இது குஜராத் சட்டத்தில் இல்லை, யார் ஆளுநர், ஆளுநர் சான்சலர் அல்லது வேந்தராக இருப்பார் என்பதை நீக்கிவிட்டு அந்த இடத்தில் முதல்வரே சான்சலராக இருப்பார், முதல்வரே வேந்தராக இருப்பார் என்ற ஒரு மாற்றத்தை கொண்டு வர முயல்கின்றன. அது இன்னொரு சட்ட திருத்தம். இந்த ரெண்டு சட்ட திருத்தமும் வெவ்வேறு. அந்த சட்ட திருத்தத்தை தமிழக ஆளுநர் ஏற்காமல் திருப்பி அனுப்பினார். அதற்கு பிறகு அவர் அதை பிரசிடென்ட் அவர்களுக்கு அனுப்பிவிட்டார். இதே தான் மேற்கு வங்கத்திலையும் நடந்திருக்கு. அவர்கள் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த சட்ட திருத்தத்தையும் குடியரசுத் தலைவரிடம் போய் குடியரசுத் தலைவரும் அதை திரும்ப அனுப்பிவிட்டார். இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு. இப்போ இந்த குழப்பத்தில் நீங்கள் அதை ரெண்டாக பார்க்கணும். துணைவேந்தர் எப்படி தேர்ந்தெடுப்பது, இந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய குழுவில் யார் இருப்பது, அதில் ஆளுநர்களுடைய பிரதிநிதிக்கு தேவை இருக்கிறதா, அதில் UGC பிரதிநிதிக்கு தேவை இருக்கிறதா, இது ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, யார் வேந்தராக இருக்கலாம், ஆளுநரை தள்ளிவிட்டு முதல்வரே வேந்தராக இருக்கலாம். இந்த விஷயங்களை வைத்துத்தான் இந்த வழக்கு மேற்கொண்டு நடக்கப் போகிறது. மீண்டும் அது சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வரும். அங்கே இதனுடைய ஆர்குமெண்ட்ஸ் எப்படி போகிறது என்பதை அந்தந்த நேரத்தில் நம்ம அதை வந்து செய்தியாக வெளியிடுவோம். இது வந்து அவ்வளவு எளிதான வழக்கல்ல, இதில் நிறைய காம்ப்ளெக்சிட்டி இருக்கு. அதனால இதை கவனமாகத்தான் பார்க்கணும். பார்ப்போம் எப்படி போகிறது என்று. நன்றி, வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி. இது Kizhakkunews.